எப்படி மேடம் எங்கள் கடனெல்லாம் அடைக்கிறது? நாங்களும் நீங்கள் சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை விளக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டோம், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. ஒரு பக்கம் மேடம் செவ்வாய்க்கிழமை விளக்கெல்லாம் போட்டோம், ஆனால் ஒரு பாதி அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு பக்கம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது மேடம், என்ன மேடம் அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப் படி டிசைட் ஆக போகுது, அதை தனியாக வச்சுருவோம். சிம்பிளாக கடன் அடையணும் மேடம், எனக்கு நான் என்ன பண்ணணும், அதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ நான் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். நேராக என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை கடையில் போய் கல் உப்பு வாங்கிக்கோங்க, புது பாக்கெட்டு, ஓகேவா? காசு கொடுத்து கல்லுப்பு வாங்கிக்கோங்க. மறக்காமல் கடைக்காரன்ட்ட சில்லறை வாங்கிட்டு வாங்க, அது பயன்படும், நான் சொல்கிறேன். சில்லறையை வாங்கிட்டு வந்துடுங்க. ஒரு இருபது ரூபா கொடுத்து இந்த ஜிபே பண்ணுறதெல்லாம் வேணாம், ஓகே? இது கம்பல்சரி என்ன காயின் வேணும். அதனால் கடைக்காரர்கிட்ட ஒரு இருபது ரூபா நோட்டு எங்கே தான் தேடி கண்டுபிடிவீங்களோ என்ன பண்ணுவீங்களோ போய் கொடுத்து மேக்ஸிமம் பிராண்டட் உப்பெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். டயோடஸ்ட்டு அதெல்லாம் வேணாம். மகாலட்சுமியே பாவம், அவளுக்கு நம்ம சென்டெல்லாம் அடிக்க வேணாம், சரியா? நார்மலாக அண்ணாச்சி கடையில் போயிட்டு கல்லுப்பு வாங்குங்க. பிளிங்கிட்டில் வாங்கிப்போங்களோ இல்லை ஆன்லைன் ஷாப்பிங்கில் வாங்கிப்போங்களோ எப்படியோ வாங்கிக்கோங்க. எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஊரை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் கிச்சனில் ஒரு பெரிய தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அது எவர் சில்வர் தாம்பாளமாக இருந்தால் இன்னும் நல்லது. இல்லை.